ஆரம்பிக்கலாமா?
வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க? என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
Most popular C M in home state என்று அண்மையில் ஒரு கருத்து கணக்கெடுப்பில் நம்முடைய முதல்வரை முதன்மைப்படுத்தினார்கள்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
என்ன பத்தி நானே சொல்றேன் கேட்டுக்க.
மாமன்னர் இருபத்தி மூணாம் புலிகேசி பராக் பராக் பராக்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரா பணியாற்றி வர்றதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
அதனால இது போன்ற பிறந்த நாள் விழாக்கள் நெடுஞ்சாலை பயணத்துல வரக்கூடிய ஸ்பீட் பிரேக் போல.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
தமிழ்நாட்டை மற்ற மாநில மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற வகையில திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பா நடத்திக்கிட்டு வரோம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
தமிழ்நாடு எதனால முன்னிலை இருக்குன்னு பார்த்தவங்க கல்வியால தான் இவங்க முன்னிலையில இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு,
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு.
ஏய், இது அடுக்குமாடா? எந்த ஊர்லடா அடுக்கும்?
தேவைப்பட்டா இந்தி என்ன கிரேக்கம் லத்தீன் மொழிகளை கூட அறிவியல் தொழில்நுட்பம் மூலமாக கத்துக்க போறோம்.
ஆ புடிங்கிருப்ப போட.
எங்களை என்ன மிரட்டினாலும் உங்களால இந்தி மொழியை திணிக்க முடியாது.
கொஞ்சம் பாருங்க.
இந்தியா அழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க? நெல்லை பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தினுடைய அந்த போர்டுல ஹிந்தி அப்படிங்கறத அப்படியே கருப்பு மை போட்டு அழிச்சிருக்காங்க. உடனடியாக அஞ்சு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ரயில்வே நிர்வாகம் சொன்னாலும் வெறும் மூணு மணி நேரத்திலேயே அழிக்கப்பட்ட ஹிந்தி எழுத்துக்கள் மீண்டும் அதே இடத்தில் எழுதப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆட மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பயல பேப்பயல ஈத்திர.
இது திமுக மிரட்டுனா அடங்கி போறவங்க இல்ல, அடக்க நினைக்கிறவங்கள அடங்கி போக வைக்கிறவங்க நாங்க. என்னுடைய ஆருயிர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே,
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர உசுரா கேட்கிறாங்க ஐயா.
தலைவரான பிறகு உழைக்கிறேன், முதல்வரான பிறகு உழைக்கிறேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வந்திருந்தா தமிழ்நாடு தரைமட்டத்திற்கு போயிருக்கும்.
கேட்டுக்க.
தமிழ்நாட்டை மற்ற மாநில மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற வகையில திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பா நடத்திக்கிட்டு வரோம்.
மட்டமான ஆச்சு, புறம்போக்குங்களா விடியாத ஆச்சு, மயிர் மட்டாச்சானுங்களா புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்துல.
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு.
உலகத்துல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்துல கோமாளியா இருப்பான். ஆனா ஒட்டுமொத்த கோமாளி இங்கதான் நான் பாக்குறேன்.
நமக்கு ஆதரவு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவையே காப்பாற்றி இருக்கு.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க இந்த இழவுக்கு தான் யார் வர்றதே இல்லை.
ஆதரவோடு
லோ சுகர் வேற.
இங்க இருக்கிற நாங்கள் தமிழர்கள்.
இந்த புடி
ரொம்ப நாளா இது திராவிட கட்டிடக்கலை, திராவிட நாகரிகம், அது இது எல்லாம் பேசி பார்த்தாங்க. அடி ஏறி ஏறி மேலே வரும்போது பார்க்கும்போது ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கி இருக்கிறார்கள். தமிழர்கள் நாகரிகம் மொழி சிதைந்தால் பண்பாடு அழிந்து போகும், அப்புறம் இனம் அழிந்து போகும். இதுதான் இதாயா தமிழ் தேசியம். அது ஒரு தம்பி சொல்றானே, என்ன நம்ம கட்சியிலேருந்து ஆயிரம் பேர் அங்கே சேர்ந்தாருன்ட்டு ஐயா நம்ம கட்சியில சேர்ந்துட்டாரு.
இப்படி அறிவுபூர்வமா முற்போக்கு சிந்தனையோட பேசுறாங்களே.
எது உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை பொறுப்பாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொறுப்பாக இருந்தாலும் ரெண்டுமே பேரறிஞர் அண்ணா இருந்த இடம்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
என்னை வாழ்த்தின தலைவர்கள்.
Happy birthday day day to you. Happy birthday day day day.
நம்முடைய ஒற்றுமைதான் தமிழ்நாட்டை காப்பாத்தி இருக்கு, தமிழை காப்பாற்றி இருக்கு, சமூக நீதியை காப்பாற்றி இருக்கு.
என்ன செய்யறது, தமிழர்களுக்குள்ள ஒற்றுமையும் இல்ல, தமிழனுங்கிற உணர்வும் இல்ல. அது ரெண்டு இல்லாத வரைக்கும் இப்படித்தான் இருக்கும்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
தகப்பா, ஏ தகப்பா, ஏ தகப்பா, தகப்பா, தகப்பா.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.